இன்றைய மன்னா. சுவிசேஷத்தின் சத்தியம். வேத வசனங்கள். கொலோசெயர் ஒன்று ஐந்து. எப்போதும் உங்களை குறித்து ஜெபம் பண்ணி நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் பிதாவாகிய தேவனுக்கு நன்றி செலுத்துகிறோம். கொலோசெயர் ஒன்று ஆறு. அந்த சுவிசேஷம் உலகமெங்கிலும் வந்திருப்பது போலவே உங்கள் சார்பாக கிறிஸ்துவின் நம்பகமான ஊழியக்காரனாயிருக்கிற எங்கள் பிரியமான சக அடிமையாகிய எப்பாப்பிராவிடமிருந்து நீங்கள் கற்றுக்கொண்டு. யோவான் பதினான்கு ஆறு. இயேசு அவனிடம், நானே வழியும் நிஜமும் ஜீவனுமாய் இருக்கிறேன், என் மூலமாய் அன்றி ஒருவனும் பிதாவிடம் வருவதில்லை. ஊழிய வார்த்தைகள். சுவிசேஷத்தின் சத்தியம் என்பது சுவிசேஷத்தின் போதனை அல்ல, அது உண்மையான நிஜம், உண்மை கருத்து ஆகும். சுவிசேஷத்தின் வார்த்தை போதனையாக கருதப்படலாம், ஆனால் சத்தியம் அதற்கு மேல் உள்ளது. சுவிசேஷத்தை அறிவிக்கும் போது வார்த்தை மட்டும் போதாது, அதில் சத்தியமும் இருக்க வேண்டும். அந்த சத்தியம் கிறிஸ்துவே. சுவிசேஷத்தின் நிஜமாகிய கிறிஸ்து நமது அறிவிப்பிலும் நிஜமாக வெளிப்பட வேண்டும். பல இடங்களில் சுவிசேஷ அறிவிப்பில் வார்த்தை மட்டுமே இருக்கும், அழகான அல்லது மனதை ஈர்க்கும் சொற்கள் இருக்கும், ஆனால் நிஜம் இருக்காது. இதன் பொருள் கேட்பவர்களுக்கு கிறிஸ்து நிஜமாக வழங்கப்படுவதில்லை என்பதாகும். நமது சுவிசேஷ அறிவிப்பு இதைவிட வேறுபட்டதாக இருக்க வேண்டும். நாம் பேச்சில் மெதுவாக இருந்தாலும் கேட்பவர்கள் தங்களுக்குள் கிறிஸ்துவின் நிஜம் ஊட்டப்படுவதை உணர வேண்டும். அத்தகைய சுவிசேஷ அறிவிப்பின் கீழ் இருப்பவர்கள் கிறிஸ்துவை தங்கள் நிஜமான ஜீவத்தண்ணீராக எடுப்பார்கள். நமக்கு தேவையானது எழுத்து அறிவு அல்ல, அவருடைய பிரசன்னமும் அவர் தாமே நமக்குள் ஊட்டப்படுவதும் நாம் அவரால் முழுமையாக நிரம்புவதுமே என்பதை ஜெபத்தில் கர்த்தரிடம் சொல்ல வேண்டும். அவருடைய பரலோக ஒளியின் கீழ் நாம் இருக்க விரும்புகிறோம். அந்த ஒளியின் கீழ் நாம் எவ்வளவு அதிக நேரம் இருப்போமோ, அவ்வளவு அதிகமாக நிஜம் நம்மை நிரப்பி பரவிச் செல்லும். இந்த நிஜமாகிய கிறிஸ்து தாமே சத்தியம். ஆமென்.